உத்திரமேரூர் அருகே விஷநெடி மற்றும் உயிருக்கும் உடல் உறுப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் வகையில் மது பாட்டில்களை விற்பனை செய்த வாலிபர் கைது. அவரிடமிருந்து நூற்று பதினெட்டு அரசு மதுபானங்கள் கைப்பற்றப்பட்ட நிலையில் மதுபானம் விற்ற டாஸ்மாக் ஊழியர்கள் இதுவரை மதுவிலக்கு காஞ்சிபுரம் மதுவிலக்கு அமல் பிரிவு காவல்துறையினர் தேடி வருகின்றது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் கருவேப்பம்பூண்டி கிராம சுடுகாடு குளம் அருகே வாலிபர் ஒருவர் அரசு பொது பாட்டில்களை கொள்முதல் செய்து அதிக விலைக்கு கடையில்லா நேரங்களில் மது பாட்டில்கள் விற்பனை செய்ததாக காஞ்சிபுரம் மதுவிலக்கு அமல் பிரிவு ஆய்வாளர் சண்முக வடிவுக்கு வந்த ரகசிய தகவலின் பேரில் சம்பவ இடத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்ட போது கருவேப்பம்பூண்டியை கிராமத்தைச் சேர்ந்த கோபிநாத் என்பவர் கோணிப்பையில் பத்துக்கும் மேற்பட்ட மது பாட்டில்களுடன் கைது செய்யப்பட்டார். அந்த பாட்டில்களை ஆய்வு செய்த ஆய்வாளர் அந்த பாட்டில்கள் மூடி திறந்தும் லேபிள்கள் இல்லாமல் விற்பனை செய்து வந்ததும் அந்த பாட்டில்களை திறந்து முகர்ந்த போது ஒருவிதமான விஷநெறியும் கண்களில் எரிச்சலும் வாய்க்கு மட்டும் ஏற்படுவதை உணர்ந்தார். இதனை உட்கொண்டால் மனித உயிருக்கும் உடல் உறுப்புகளுக்கும் பாதிப்பு ஏற்படும் என அறிந்து அவரை கைது செய்து மேல் விசாரணை மேற்கொண்டனர். அதில் கோபிநாத் மூன்று தினங்களுக்கு முன்பு தாம்பரம் ரயில் நிலையத்தில் அருகே முன்பின் அறிமுகமில்லாத நபர் போதை தரக்கூடிய திரவம் உள்ள சுமார் நூற்று எண்பது மில்லி அளவு கொண்ட பத்து பாட்டில்களை தலா நூறு ரூபாய் என இவரிடம் விற்பனை செய்துள்ளார். மேலும் இவர் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த நூற்று பதினெட்டு பாட்டில்களையும் மதுவிலக்கு காவல்துறையினர் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்ட போது உத்திரமேரூர் அரசு மதுபான கடையில் சூப்பர்வைசர் தினகரன் மற்றும் சேல்ஸ்மேன் திருநாவுக்கரசு ஆகியவரிடம் கூடுதல் விலைக்கு வாங்கி வைத்து விற்பனை செய்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.